அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போம் போம் போகா துயரம் போம், நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் என் செல்வ கணபதியை கை தொழுக கால். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆத்தாளை எங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் வெல்லும் சேத்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. தொல்லை இருபிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே நெல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. மெய்யன்பர்களே, அடியார் பெருமக்களே, இந்த திருவாசகம் எனும் கடல் அருட்கடல். இந்த அருட்கடலினை சிந்திப்பதற்கு ஈசனின் அருளும் குரு அருளும் நமக்கு ஒன்று கூடி அருள் செய்திருக்கிறது. சிவபெருமானின் புகழ் பாடக்கூடிய பன்னிரண்டு திருமுறைகளிலே எட்டாம் திருமுறையாக வரக்கூடியது திருவாசகம். இந்த திருவாசகத்தினை சொல்ல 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 மெய் உருகி மெய்யான அன்பு எது என்பது நமக்கு புரிதல் ஏற்பட்டு ஈசனின் திருவடியோடு நம்மளை சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான நூல் திருவாசகம். இது பல அன்பர்கள் சொல்லியிருப்பாங்க. மனிதன் எப்படி இறைவனை அடைய வேண்டும், எப்படி நல்லொழுக்கம் ஏவ வேண்டும் என்று மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருந்தால் இறைவனை அடையலாம் என்று இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை. மனிதன் எப்படி இறைவனை அடையலாம் என்று மனிதனே இறைவனுக்கு சொன்னது திருவாசகம். அதனாலதான் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்வார்கள். இந்த திருவாசகத்தை நாம் சிந்திப்பதற்கு முன்னால் பார்த்தீர்கள் என்றால், Manikkavacakar இவர் எப்படி மாணிக்க வாசகராக மாறினார்? திருவாத ஊரார் என்கின்ற இயற்பெயர், அதிலிருந்து அவர் எப்படி மாணிக்க வாசகராக மாறினார் என்பதை ஒரு சிறு அவருடைய வாழ்க்கை வரலாறு சிந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திருவாசகத்துக்குள்ள போக போறோம். பாண்டிய நாட்டிலிருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் திருவாத ஊர்ல ஒரு அந்தணர் குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை எல்லா விதமான கல்வி கேள்வி ஞானங்களிலே நல்ல கல்வி அறிவு பெறுகிறது.
இதை அறிந்த அந்த பாண்டிய மன்னன் இவர்தான் தலைமை அமைச்சராக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து அவருக்கு அழைப்பிதழ் கொடுக்கிறான். அப்ப நம்மளா இருந்தா என்ன நம்ம என்ன நினைச்சிருப்போம், நம்ம இந்த முதல் மந்திரி ஆயிட்டோம்னாக்கா நம்ம என்ன செய்யலாம், நம்ம குடும்பத்துக்கு என்ன செய்யலாம், இப்படி பார்ப்பதை தாண்டி அவர் ரெண்டு விஷயங்களை ரொம்ப சிந்திச்சாருங்க. ஒன்று, மக்களுக்கு நான் நன்று நல்லது செய்யணும், அதற்கு எனக்கு ஒரு பதவி நிச்சயம் தேவை இல்லையா? ஒண்ணு, அது பொதுமக்களுக்கான நன்மைக்கான பொது நலன் கருதினார். ரெண்டாவது விஷயமா அவர் சிந்திச்சது என்ன அப்படின்னா, நான் அனுதினமும் இங்க இருந்து போய் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்பிகை உடனுடைய சுந்தரேஸ்வர பெருமானை என்னால சேவிக்க முடியாது. ஏன்னா அந்த காலத்துல பதினேழு கிலோமீட்டருங்க, நடந்து போய் நடந்து வரணும்னா ஒரு நாள் ஆயிடும் இல்லையா? ஆனா அந்த ஊர்லயே தங்கிட்டா ராஜ மரியாதையோடு இருக்கிறதுனால ஈஸியா டெய்லி போய் அவரை பார்த்துட்டு வரலாம். ஈசனின் அருளும் நமக்கு ஈஸியா கிடைச்சிடும் இல்லையா, எளிதில் நமக்கு கிடைச்சிடும். அந்த சிந்தனைக்காக இந்த ரெண்டு விஷயத்துக்கு அந்த பதவியை ஏத்துக்கிறார். ஓகே, இப்ப நேரா அரசவைக்கு வந்தாச்சு, பதவியை ஏத்தாச்சு, இப்படி அருள் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி காலம் போய் கொண்டிருக்கிறது. அந்த நேரம் சரி, நமக்கு குதிரை படை தேவைப்படுகிறது, போய் குதிரையை போய் வாங்கி வா என்று அந்த அமைச்சரிடத்துல தேவைய பொன் பொருள், அப்பெல்லாம் எப்படின்னா ஆஹ் இவ்வளோ பட்ஜெட்லாம் சொல்ல மாட்டாங்க, உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ பொருட்களை எடுத்துக்கிட்டு போய் குதிரையை வாங்கி வா அப்படின்னு சொல்லி திருவாத ஊரரை அமுச்சு வைக்கிறாரு பாண்டிய மன்னன். இவர் போறாரு. போற வழியிலே ஒரு ஆலமரத்து அடியிலே சிவபெருமான் குரு ரூபமாக அமர்ந்திருக்கிறார். இன்னைக்கு கூட நீங்க சிவாலயங்களுக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா தென்முக கடவுளாக தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்திருப்பார். அதுல ரொம்ப அருமையான தாத்பரியம் இருக்கு. நம்ம எல்லாரும் அவரை பார்த்து ஸ்லோகங்கள்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சிருப்பீங்க. வியாழக்கிழமையில கொண்ட கடலை மாலை போட்டிருப்பீங்க. அந்த வழிபாடுகள்லாம் ரொம்ப சிறப்பா செஞ்சிருப்பீங்க. ஆனா அந்த இறைவன் கிட்ட ஒரு தாத்பரியம் இருக்கு, ஒரு தத்துவம் இருக்கு, ஒரு பிலாசபி இருக்கு. நீங்க அந்த சிவபெருமானை பாத்தீங்கன்னாக்கா ஒரு கால் நீட்டி ஒரு கால் மடக்கி இருப்பார். அவருக்கு கீழே நாலு முனிவர்கள் உட்கார்ந்திருப்பாங்க. அவர் பேரு சனகாதி முனிவர்கள் அப்படின்னு பேர். சனகாதி முனிவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனகாதி முனிவர்கள் பிரம்மனுடைய புத்திரர்கள். அவர்கள் எல்லா வேதங்களையும் படிக்கிறாங்க. எப்பவுமே நிறைய படிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல நிதானம் இருக்காது. அவங்க எல்லா நூல்களையும் படித்து, சகல சாஸ்திரங்களையும் படித்து, சகல வேதங்களையும் படித்து மன அமைதி இல்லாம எங்கெங்கேயோ அலையிறாங்க.
எங்கெங்கேயோ அலைகிறாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா சிவபெருமான் குருபீடமாக, அதாவது எப்பவுமே நம்ம கடைசியா போகக்கூடிய இடம் பேரு கைலாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் கடைசியா போகக்கூடிய இடம். அவர்கள் எங்கெங்கோ சுத்தி மன அமைதி கிடைக்காம கடைசியாக கைலாயத்தை அடைகிறார்கள். அந்த இடத்துல ஒரு ஆலமரத்தின் அடியில சிவபெருமான் அமர்ந்திருக்கார். அவரை போறாங்க, அவரை பாக்குறாங்க, அவர்கிட்ட கேட்கிறாங்க. அவருக்கு பேரு மோன தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, மோன நிலையில இருப்பார், மௌனமா இருப்பாருங்க. மௌனம் சர்வார்த்த சாதகம் என்று சொல்வார்கள். யார் ஒருத்தர் மௌன நிலையில இருக்கிறானோ அவனுக்கு ஞானம் எளிதில் கிட்டும். ஞானம் எளிதில் கிட்ட வழி என்ன அப்படின்னா மௌனம். என்கிட்ட கூட நிறைய பேர் கேட்பாங்க இந்த கோவில்கள்ல பேசும்போது, சுவாமி நான் என்ன விரதம் இருந்தா ரொம்ப நல்லது அப்படின்வாங்க. நான் சொல்லுவேன், நீங்க மௌன விரதம் இருங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா மௌன விரதம் இருக்க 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 மனசு பேச ஆரம்பிக்குங்க, வாய் அமைதியாகும். அப்படி இருக்க இறைவன் வந்து என்ன பண்றாரு, அப்படி மௌன தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்திருக்கிறார். சனகாதி முனிவர்கள் போறாங்க, அவர்கிட்ட கேட்கிறாங்க, ஈசனே நாங்கள் எல்லா விதமான பாடங்களையும் படித்து அழிவு அறிவு பெற்று தெளிவடைந்து கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களுக்கு இன்னும் மன அமைதி ஏற்படலையே, ஏன்? உடனே இது சைவ சித்தாந்தத்துல முக்கியமான ஒரு கான்செப்டுங்க. சிவபெருமான் சின்முத்திரையை காட்டுறார். இன்னைக்கும் போய் பாருங்க, தட்சிணாமூர்த்தி உங்க ஆலயங்கள்ல சின்முத்திரையை காட்டுவார். அவங்களுக்கு ஞானம் பிறந்துடுச்சு. ஏன்னா முனிவர்கள் இல்லையா, அதிகம் படித்தவர்கள் இல்லையா, அவங்களுக்கு ஞானம் பிறந்துடுச்சு. சரி, என்ன மாதிரி அஞ்ஞானிகள் அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் இந்த விரிவுரையை நான் படிக்கிறேன். சைவ சித்தாந்த புத்தகத்துல நான் படித்து நான் கேட்டு தெரிந்த இந்த கருத்துக்களை உங்களிடத்துல பகிர்றேன். அதாவதுங்க, இந்த இந்த கட்டை விரல் இருக்கு பாருங்க, இது வந்து இறைவன். இது பாருங்க தனித்து இருக்கும். இது இறைவன் தனித்து இருக்கும். நாலு விரலும் ஒன்னா இருக்கும். நீங்க பாருங்க, உங்க எல்லா கைகள்லயும் இந்த கட்டை விரல் தனியா இருக்கும், மீதி நாலு விரலும் தனியா இருக்குங்க. இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு பாருங்க, இந்த ஆள்காட்டி விரலுக்கு பேரு ஆத்மா, மனசு. பக்கத்துல நீளமா ஒரு விரல் இருக்கு பாருங்க, இந்த விரலுக்கு பேரு நான் என்கின்ற கர்வம். நான் தான் அதிகம் படிச்சவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாது என்ன இருக்கு, நான் நான் நான். சில பேர் சொல்லுவான், நான் நிறைய படிச்சிருக்கேன் தெரியுமா, என் படிப்பு என்ன தெரியுமா, என் வேலை என்ன தெரியுமா. அதுக்கு ரொம்ப அழகா ஒரு பாட்டு இருக்குங்க.
கற்ற கல்வியும் விற்ற பதவியும் ஈட்டிய தனமும் உற்ற துணையும் இது எல்லாம் காலனின் யமன் ஓலை வரும்போது வந்து தடுக்குமோன்னு கேட்பாங்க. ஒரு நாள் யமன் வருவார் இல்லைங்களா, அன்னைக்கு நான் அதிகம் படிச்சவன், நான் பெரிய பதவியில இருக்கிறவன், நான் பெரிய ஆளு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாக்கா அன்னைக்கு இருக்காது இல்லையா? அது போல அது. அப்போ அந்த கர்வம் இருக்கக்கூடாது. இது கர்வங்க. அடுத்தது ஆசை. இந்த விரலுக்கு ஆசைன்னு பேரு. அதனாலதான் அதுல பாத்தீங்கன்னா மோதிரம் எல்லாம் போட்டு அழகு பார்ப்போம். இந்த அடுத்த லாஸ்ட் விரல் இருக்கு பாருங்க, சின்ன விரல், அது பேரு மாயா, மாயை. இந்த மூணுல இருந்து மனிதன் விலகி இறைவனிடத்திலே ஒன்று சேர வேண்டும். அந்த ஆன்மா இதுல இருந்து விலகி நீ இறைவனை ஒன்று சேர்ந்தா மனம் லயிச்சிடும். இதை தான் சின்முத்திரையாக காட்டுகிறார். இப்படி தட்சிணாமூர்த்தியினுடைய அருள் ரூபத்தினை நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? தொடர்ந்து இந்த தட்சிணாமூர்த்தியினுடைய அருள் ரூபத்தில இருந்து நம்ம வாத ஊரார் எப்படி Manikkavacakar ஆனார் அப்படின்றத பத்தி நம்ம சிந்திக்க போறோம். தொடர்ந்து உங்களுடைய இந்த நிகழ்ச்சியினை நீங்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஈசனின் அருள் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பெரும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.